ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இந்த தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி அறுநூறு. நூறுரூவா வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூறு. எண்ணூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரம். ஆயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி அறுபதாயிரம். பத்தாயிரம் ரூபா வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குது இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இருபத்தாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. நூற்றி ஒம்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பத்து கிராமுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. ஆயிரத்தி தொண்ணூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வந்து குறைஞ்சிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு எண்பத்தஞ்சு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது. அறுநூற்றி எண்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. எண்ணூற்றம்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு. எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து இன்றைக்கி பதினெட்டு கேரட்டோட விலை குறைஞ்சிருக்குது. அடுத்து வாங்க நம்ம வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி மூணு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. மூணு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி மூணு ஆயிரத்தி நானூற்றி எட்டு ரூபா. இருபத்தி நாலு ரூபா வந்து குறைஞ்சிருக்குது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. முப்பது ரூபா வந்து குறைஞ்சிருக்குது வெள்ளியோட விலை. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி முந்நூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி அறநூறு. முந்நூறுரூவா வந்து குறைஞ்சிருக்குது. அப்புறம் ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச